சசிகலாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு இரண்டாவது நாளாகவும் அஇஅதிமுக தரப்பிலிருந்து ஆதரவு வர தொடங்கியது. மதியம் 1:10க்கு அஇஅதிமுக அவைத்தலைவர் மதுசூதனன் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு அளிக்க அவரது இல்லத்திற்கு வந்தார். முன்னாள் சபாநாயகர் PH Pandian மற்றும் KP Munusamy ஆகியோரும் உடனிருந்தனர்.
பன்னீர்செல்வம் அவருடைய இந்த போராட்டத்தில் நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறது. அங்கே இருப்பது வேறு யாரும் கிடையாது. இங்கே பொருளாளர் இருக்கின்றார், இங்கே நம்முடைய பொருளாளர் இருக்கின்றார். கழகத்தின் பொருளே இங்கேதான் இருக்கிறது.
தமிழகத்தின் பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் 1:30க்கு சென்னைக்கு வந்த நிலையில் மாலை 4:27க்கு ஆளுநரை சந்திக்க சென்ற ஓ பன்னீர்செல்வம் சுமார் அரை மணி நேர உரையாடலுக்கு பின் 5:30க்கு தன் இல்லத்தை அடைந்த அவர் மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்துணை விவரங்களையும் விரிவாக பேசி வந்திருக்கின்றோம். உறுதியாக நல்லது நடக்கும். தர்மம் தன் வாழ்வதை சூது கவ்வும். மீண்டும் உறுதியாக தர்மமே வெல்லும்.
சென்னை காவல்துறை ஆணையர் ஜார்ஜ் மாற்றப்பட வேண்டும் என்று ஆளுநரிடம் கூறிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்த நிலையில் அவைத்தலைவர் மதுசூதனனின் ஆதரவு சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்க உதவும் எனவும் கூறப்படுகிறது. மணிக்கொடி மோகன், Red Pix News.